B, C மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிப்பர். ஏ தனியே 12 நாட்களிலும் பி தனியே 18 நாட்களிலும் அவ்வேலையை முடித்தால் சி தனியே அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பான்னு சொல்லியிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கெல்லாம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏ, பி, அப்புறம் A plus B plus C மூவரும் சேர்ந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஏ வந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? 12 நாட்களில். பி தனியே 18 நாட்களில் முடிப்பார். A plus B plus C மூன்று பேரும் சேர்ந்து 4 நாட்களில் முடிப்பாங்களா? இப்போ இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சா என்ன வரும்? 72 வரும். இப்போ 72வை 12ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 6 வருமா? 18ஐ 72 18ஆல் டிவைட் பண்ணால் 4 வரும். 72 8ஆல் டிவைட் பண்ணால் 18 வரும். இப்போ இது வந்து ஏவோட ஒரு நாள் வேலை, பியோட ஒரு நாள் வேலை 4, ஏ பிளஸ் பி பிளஸ் மூவரும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலை வந்து 18. ஓ, A plus B plus C மூவரும் செய்கிற ஒரு நாள் வேலை வந்து எவ்வளோ? 18ஆ? நமக்கு ஏவோட ஒரு நாள் வேலை தரும். ஏவோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? 6. பியோட ஒரு நாள் வேலை 4. அப்போது சிக்கு எந்த வேல்யூ ஆட் பண்ணால் இந்த மூணு பேரும் சேர்ந்து செய்கிற ஒரு நாள் வேலை கிடைக்கும்? அப்போ சிக்கு எந்த நம்பர் போட்டால் 18 வரும்? 10 கூட 8 மல்டிப்ளை பண்ண, 8 ஆட் பண்ணால், 10 கூட 8 ஆட் பண்ணால் 18 வந்துருமா? அப்போ சியோட ஒரு நாள் வேலை வந்து 8. C equal to 8. இப்போ சி வந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் கேட்டிருக்காங்களா? அப்போ மொத்த வேலையை இந்த ஒரு நாள் வேலையால் டிவைட் பண்ணணும். இப்போ என்ன கிடைக்கும்? 72 by 8 divide பண்ணால் 8 9s are 72. அப்போது சி தனியே அவ்வேலையை 9 நாட்களில் முடிப்பார். அப்போது 9 டேஸ்.